நிர்மலாவை பொண்ணு பார்க்க வரப்போகிறார்கள் என்றதுமே அவளின் மனம் ஒரு நிலையில் இல்லாமல் அலைந்து கொண்டிருந்தது. அவளின் மனம் முழுவதும் பூரித்து போய் கிடந்தது. அவனின் புகைப்படத்தை பார்த்த போதே அவளுக்கு பிடித்திருந்தது. ஒரே ஒரு தடவை அம்மாவின் கைபேசியில் அவனுடன் பேசிய போதே பேச முடியாமல் தவித்திருந்தாள். அப்போதே அவன் வெளியில் எங்காவது சந்திக்கலாமா என கேட்ட போதே அவள் அதனை மறுத்திருந்தாள். இப்படித்தான் நிர்மலாவின் தோழி ஒருத்தி கல்யாணத்துக்கு முதல் பழகப்போய் தனது கற்பையும் இழந்து பின்னர் திருமணமும் குழம்பி போயிருந்ததை உணர்ந்தே அவனை வெளியில் சந்திக்க மறுப்பு தெரிவித்திருந்தார் நிர்மலா. இரண்டாவது தடவை அவன் பேசிய போது அவளின் கைபேசி எண்ணை கேட்ட போதும் இதே காரணத்தை எண்ணியே அவனிடம் கொஞ்ச நாள் பொறுக்குமாறு கேட்டுக்கொண்டிருந்தாள். ராகவனுக்கு ஏமாற்றம் இருந்தாலும் அவளுக்காக பொறுத்து கொண்டான். இன்று சம்பந்த கலப்பு நடக்கப் போகும்போதுதான் அவனின் பொறுமையை எண்ணி வியந்தவள் தோழியின் காதலனைப் போல் ராகவனையும் எண்ணிவிட்டேனே என்று வருந்தினாள். இன்று எல்லாம் முடிந்த பின்னர் அவனிடம் கைபேசி எண்ணை கொடுத்து விட வேண்டும் என்று எண்ணியபடி தன்னை தயார்படுத்த தொடங்கினாள் நிர்மலா. அவனோடு பேசாமல் இனியும் தன்னால் இருக்க முடியாது என்பதை எண்ணியவாறு முக ஒப்பனை போட வந்திருந்த பக்கத்து வீட்டு கனியின் முன் வந்து அமர்ந்தாள். தனக்கு தெரிந்த அளவு ஒப்பனைகள் மூலம் நிர்மலாவை அழகுபடுத்திக் கொண்டிருந்த போதே மாப்பிள்ளை வீட்டார் வந்து விட்டதாக நிர்மலாவின் தங்கை வந்து சொல்லிவிட்டு சென்றாள். சற்று நேரம் கழித்து நிர்மலாவை கனி தயார்படுத்தி விட்டிருந்த போது நிர்மலாவின் தாயாரும் உள்ளே வந்திருந்தார். கனி, போதும், அவளை கூட்டிக் கொண்டு வா, மாப்பிள்ளை வீட்டார்கள் காத்திருக்கிறார்கள். எல்லாம் ரெடி ஆண்டி, கூட்டிட்டு வரேன் சொல்லியவாறே இறுதியாக சில தவறுகளை சரி செய்த கனி நிர்மலாவை அழைத்துக் கொண்டு வெளியே வந்தாள். அப்போது வாசலில் தயாராக வைத்திருந்த தேநீர் தட்டை தாயார் கொடுக்க அதனை பெற்றுக்கொண்ட நிர்மலா அனைவருக்கும் அதனை பரிமாறினாள். ராகவனிடம் தேநீர் தட்டை நீட்டியவள் சற்று நிமிர்ந்து அவனை பார்த்தாள். மகிழ்ச்சியோடு தன்னை பார்ப்பான் என எண்ணிக்கொண்டு பார்த்தவளுக்கு அவன் தன்னை கண்டு கொள்ளாமல் வேறு எங்கோ பார்த்து கொண்டிருந்தது அவளுக்கு அதிர்ச்சியை அளித்தது. ஆனாலும் அந்த அதிர்ச்சியை அங்கு காட்டிக்கொள்ளாத நிர்மலா மெல்லிய புன்னகையை சபையோருக்கு கொடுத்துவிட்டு வந்து நின்று கொண்டாள். அங்கிருந்த ராகவனை பார்த்தவளுக்கு மறுபடியும் முகம் மலரத் தொடங்கியது. ஆனால் அதுவும் ஒரு சில நிமிடங்கள் மாத்திரமே. ராகவன் தன்னை பார்ப்பதாக நினைத்து அவனை பார்த்து புன்னகைத்த நிர்மலா அவன் தன்னை பார்த்து புன்னகைக்கவில்லை என்பதை உணர்ந்தாள். ராகவன் தனக்கு பக்கத்தில் நின்று கொண்டிருந்த கனியை பார்த்தே கண்களால் பேசிக் கொண்டிருப்பதை உணர்ந்தாள். சட்டென திரும்பி கனியை பார்த்த நிர்மலா அவளும் அவனுடன் புன்னகையுடன் கதை பேசிக் கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ந்தாள். நேற்று வரை என்னிடம் பேச முயற்சித்தவன் இன்று எப்படி கனியிடம் சிக்கிக் கொண்டான்? மொபைல் நம்பர் தரமாட்டேன், அவன் கூட ஊர் சுற்ற வரமாட்டேன் என்று சொன்னதுதான் அவன் என்னை வெறுக்க காரணமா? ஒரு பெண் தன்னை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும் என நினைப்பது தவறா? திருமணத்துக்கு முன்னர் கற்பை இழக்கக்கூடாது என எண்ணுவது பிழையா? இது என்ன கொடுமையா இருக்கு? சிந்தனையில் ஆழ்ந்தவளுக்கு ராகவனை பார்த்து கோபம் வரவில்லை, மாறாக பரிதாபமாகத்தான் இருந்தது. கனி ஏற்கனவே காதலித்து யாரையோ ஏமாற்றியவள். அதை விட அப்பப்போ முச்சக்கர வண்டி வந்து அவளை ஏற்றி கொண்டு போறதும் பின்னர் கொண்டு வந்து வீட்டில் விடுவதும் என்று நடப்பதுண்டு.
அதனை நிர்மலாவே பல தடவை பார்த்தும் இருக்கிறாள். பக்கத்து வீட்டுக்காரி என்று பார்த்தால் தன் வாழ்க்கையிலேயே விளையாடி விட்டாளே என்று கோபம் வந்தாலும் சபை நாகரிகம் கருதி அமைதி காத்தாள் நிர்மலா. இறுதியில் நிர்மலா எதிர்பார்த்தது போலவே போய் பதில் சொல்வதாக சொல்லி சென்றார்கள் ராகவனின் வீட்டார்கள். நேற்று வரை நன்றாக பேசி இன்று சம்பந்தம் கலந்திடலாம் என்று நிர்மலாவின் தாயாரிடம் சொல்லிக் கொண்டிருந்த ராகவனின் தாயார் சம்பந்தம் கலக்காமல் வீட்டில் போய் பதில் சொல்வதாக சொல்லி போனதால் குழம்பி போன நிர்மலாவின் தாயார் பரமேசு நிர்மலாவை கவலையுடன் பார்த்தார். அம்மா, இந்த கல்யாணம் சரி வராது, மன்னிச்சிடுங்க என்று பதில் வரும் பாருங்க. நிர்மலா சொல்லி முடிக்கும் முன்பே பரமேசுவின் கைபேசி அலறியது. அதனால் அதனை எடுத்து காதில் வைத்த பரமேசு நிர்மலாவை ஆச்சரியத்துடன் பார்த்தாள். பின்னர் பரமேசு ஒப்பாரி வைத்து அழத் தொடங்க ஒருவித புன்னகையுடன் அறைக்குள் சென்ற நிர்மலா சேலையை களைந்தாள். அடுத்த 2 நாட்கள் கழிந்த போது கனியின் வீட்டிற்கு ராகவனின் குடும்பம் கனியை பொண்ணு பார்க்க வந்திருப்பதாக தாயார் சொன்னபோது குபீர் என்று வாய்விட்டு சிரித்துக் கொண்டாள் நிர்மலா. இந்த கல்யாணமும் நடக்காது அம்மா, இருந்து பாருங்கோ சிரிப்புடன் சொல்லிவிட்டு அறைக்குள் புகுந்து கொண்ட மகளை ஆச்சரியத்துடன் பார்த்தாள் பரமேசு. இன்னும் சில நாட்கள் கடந்த போது பரமேசுவின் கைபேசிக்கு ராகவனின் தாயார் எடுத்து புலம்பி இருந்தார். கனி கூடாத பிள்ளையாம், இவன் அவளை ஹோட்டலுக்கு கூட்டி போன இடத்துல அந்த ரிசப்ஷன் பிள்ளை தான் இவனுக்கு சொன்னதான், இவள் அடிக்கடி நிறைய பசங்களோட வந்து போறவள் என்று, அதுதான் அவளை வேண்டாம் என்று சொல்லிவிட்டோம், மன்னிச்சிடுங்க, மனசுல எதுவும் வச்சுக்காம நிர்மலாவையே தந்துடுங்க, இன்னைக்கு சம்பந்தம் கலந்துடலாம். ராகவனின் தாயார் சொல்லியதை தனது தாயார் விபரித்த விதம் நிர்மலாவுக்கு சிரிப்பை வரவழைக்க வாய்விட்டு சிரித்தும் கொண்டாள். அம்மா, பெண் என்றால் என்ன, ஒரு விளையாட்டு பொருளா? அடிக்கடி மாத்தி கொள்ளுறதுக்கு எனக்கு அவன் வேண்டாம். கல்யாணத்துக்கு முதல் ஊர் சுற்ற கேட்கிறவன், ரூம் போட கேட்கிறவன், போன் நம்பர் கேட்கிறவன் எவனாக இருந்தாலும் எனக்கு வேண்டாம். நிர்மலா, இந்த காலத்துல அப்படி கேட்காதவன் யாரடி இருக்கான்? லூசு மாதிரி பேசுகிறாய். அம்மா, என் மனச புரிஞ்சு எவன் வரானோ அவனைத்தான் கட்டுவேன். அது வரைக்கும் என்ன தொந்தரவு பண்ணாதீங்க. சற்று உயர்த்திய கோப குரலில் சொல்லிய நிர்மலா அறைக்குள் புகுந்து கதவை அடித்து சாத்தி கொண்டாள். வேலைக்கு புறப்பட்டு கொண்டிருந்த மதன் பள்ளிக்கு தயாரான தனது மகளையும் பைக்கில் ஏற்றிக்கொண்டான். கல்லூரியில் பயின்று கொண்டிருந்த மிதிலா யாரையோ காதலிப்பதாக மதனின் நண்பன் சொன்னதிலிருந்து மதன் நிம்மதியை இழந்திருந்தான். மனைவியிடம் இது பற்றி பேச வேண்டும் என எண்ணியவன் பின்னர் தனது முடிவை மாற்றிக்கொண்டான். கவிதாவிடம் சொன்னால் மிதிலாவை அடித்தே கொன்று விடுவாள். வேண்டாம் வேண்டாம், இதை நான் தான் சரி செய்ய வேணும் மனதில் சொல்லிக் கொண்டாலும் இதனை எப்படி சரி செய்வது என்று தெரியாமல் திணறினான் மதன். நேரடியாக மிதிலாவிடம் கேட்டால் எப்படியும் கெஞ்சி கூத்தாடி தன்னை சரி செய்து விடுவாள் என எண்ணியவன் அமைதியாகவே இன்று பைக்கை செலுத்திக் கொண்டிருந்தான். மேல்நிலை வகுப்பில் நல்ல தரத்தில் தேர்ச்சி பெற்றால் அலைபேசி வாங்கி தருவதாக சொல்லி இருந்ததால் அதன்படியே அவள் தேர்ச்சி பெற்றதால் அவளுக்கு ஒரு அலைபேசியை மதன் வாங்கி கொடுத்திருந்தான். உயர்ந்த பொருள் என்றால் மகள் தேர்ச்சி அடைந்து விடுவாள் என்று எண்ணி அவளுக்கு ஊக்கம் கொடுத்தது இப்போது வேறு ஒரு பக்க விளைவை கொண்டு வந்து நிறுத்தியதை எண்ணி மனதுக்குள் வருந்தினான் மதன். ஒரே ஒரு பெண் பிள்ளை என்பதால் அதிக செல்லத்தை மதன் கொடுத்து இருந்ததால் அவளிடம் நேரடியாக கேட்டு அவளின் மனமுடைய வைக்கவும் அவன் விரும்பவில்லை. சற்று கண்டித்தாலும் தற்கொலையோ அல்லது அவனுடன் ஓடிப்போய் விடுவாளோ என்ற சிந்தனையும் மதனை அவளிடம் இது பற்றி கேட்க விடாமல் தடுத்து கொண்டிருந்தது. இப்படியே விட்டுவிட்டாலும் ஊரே கண்டபடி பேச தொடங்கிவிடும். அதன் பிறகு அவமானமாகிவிடும். அதனால் இன்று எப்படியும் இதற்கு ஒரு முடிவு எடுத்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருந்தான் மதன். அலைபேசி வாங்கி கொடுத்ததிலிருந்து மிதிலாவும் எப்போதும் அதிலேயே இருக்கும் வழக்கத்தை கொண்டிருக்க தொடங்கினாள். தாயின் கத்தல் மற்றும் திட்டல்களை மீறியும் ஒளித்து வைத்து பார்க்க தொடங்கியிருந்தாள் மிதிலா. அவ்வப்போது கவிதாவும் மதனிடம் வந்து முறையிட்டும் இருந்தாள். மதனும் அவள் படித்த பிள்ளை, எது தப்பு எது சரி என்று தெரிந்த பிள்ளை, சும்மா விடு அவளை என்று மனைவியைத்தான் கண்டித்து இருந்தான். நாட்கள் நகர்ந்திருந்தன. திடீரென ஒரு நாள் முறை தவறி வந்த அழைப்பை எடுத்து பேசிய மிதிலா எதிர்முனையில் பேசியவனின் வார்த்தைகளால் கவரப்பட்டாள். சில நிமிடங்களில் அந்த பேச்சு முடிந்து இருந்தாலும் அடுத்த நாளும் அவனின் குரல் கேட்க ஆசைப்பட்டாள் மிதிலா. பொறுத்து பொறுத்து பார்த்தவள் அவன் அழைக்காததால் தாய் சந்தைக்கு போயிருந்த சமயத்தில் அவனின் எண்ணிற்கு அழைப்பை ஏற்படுத்தினாள். முறை தவறிய அழைப்பு என்பதே பெண்களை தங்கள் வலையில் வீழ்த்த ஒரு சில ஆண்கள் செய்யும் முக்தி என்பதை உணர்ந்திராத மிதிலா அவன் விரித்த வலையில் வீழ்ந்தும் போனாள். தாய் இல்லாத நேரங்களில் அவனுடன் உரையாடல்களை தொடர்ந்த மிதிலா இடையிடையே அவனை வெளியில் சந்திக்கவும் தொடங்கியிருந்தாள். அப்படி ஒரு நாள் சந்தித்த போதுதான் மதனின் நண்பன் கண்டு மதனிடம் இது பற்றி கூறியிருந்தான். அதனால் தான் இன்று தனது மகளுடன் பேசுவதற்குரிய காரணத்தை தேடிக்கொண்டிருந்தான் மதன். என்னப்பா அமைதியா வரீங்க? நீயும் அமைதியானத்தானே வர? மிதிலா இப்படி அமைதியா இருக்க மாட்டாளே, என்னாச்சு? ஒண்ணு இல்லப்பா, சும்மாதான். அப்ப ஏதோ இருக்கு சொல்லு. அது வந்துப்பா, நான் ஒண்ணு சொன்னா கோபிக்க மாட்டீங்களா? அம்மாவுக்கு சொல்ல பயம், அதுதான் உங்ககிட்ட சொல்லுறேன். சொல்லம்மா, என்ன விஷயம்? அதையும் நான் தான் சொல்லணுமா? அப்பா எனக்கு எல்லாம் தெரியும் அம்மா, நீ ஒருத்தனை விரும்புறாய் அவ்வளவுதானே. அப்பா அதிர்ச்சி அடையாதே மிதிலா, அப்பாவுக்கு தெரியும் நீ அவனை காதலிக்கிறாய். அவன் உன்னை காதலிக்கிறானா? ஆமாப்பா, அவன் தான் என்னை அதிகமா காதலிக்கிறான், ரொம்ப நல்லவனப்பா. ஓ அப்படியா? அவன் உன்னை காதலிக்கிறானா, உன் உடம்பை காதலிக்கிறானா என்று டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? சரி, இப்ப அவனை வர சொல்லு. இந்தா உன் போன் கொண்டு வந்த, கூப்பிடு அவனை. அப்பா என்ன இது, ஏன் இப்படி ஒரு சந்தேகம்? அவன் என்னுடைய மனசை தான் காதலிக்கிறான், உடம்பை அல்ல. சரி, அப்படியே வைத்துக் கொள்வோம் மிதிலா. இப்ப நீ அவன்கிட்ட ஹோட்டல் ரூம் போடலாமா என்று கேள். உண்மையா உன்னை நேசித்தால் அவன் அது வேண்டாம் என்பான். உன் உடம்புதான் வேண்டும் என்றால் உடனே ஆம் என்று சொல்லி வருவான். அப்ப எது உண்மையான காதல் என்பதை புரிந்து கொள்வாய். சரியா? சரி அப்பா, நீங்கள் ஏமாற போறீங்களப்பா. அவன் ரொம்ப ரொம்ப நல்லவன் பாருங்கோ. வண்டிய ஓரமா நிறுத்துங்கப்பா, நான் கால் பண்ணுறேன். சொல்லியவாறே அவனுக்கு மிதிலா அழைப்பை ஏற்படுத்திய போது பைக்கை ஓரமாக கொண்டு சென்று நிறுத்தினான் மதன். அப்போது அவனிடம் பேசிய மிதிலா தந்தை சொன்னது போலவே கேட்டாள். அதற்கு அவன் சொன்ன பதில் மிதிலாவை ஒரு கணம் உலுக்கி போட்டது. ஏய் மிதிலா, நீயா இப்படி பேசுறது? என்னை விட உனக்குத்தான் அவசரம் போல. நான் முதல் நாளே கேட்கணும் என்றுதான் நினைச்சேன். ஆனா நீ ஒத்துக்கொள்ள மாட்டா என்று இவ்வளவு நாளும் பொறுமையா இருந்தேன். இப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இரு, வந்து உன்னை ஒரு கை பாக்குறேன். அவன் சொல்ல சொல்ல மிதிலாவுக்கு தலை சுற்றி கொண்டு வருவதாக உணர்ந்தாள். ஆனாலும் சமாளித்துக் கொண்டு அவனை திட்டினாள். அடே பொறுக்கி, அப்ப நீ என் மனச காதலிக்கல, என் உடம்புக்கு தான் ஆசைப்பட்டு இருக்கிறாய். நீ எல்லாம் நல்லவன் என்று நம்பினேன் பாரு. சீ, இனி இந்த பக்கமே வராத, வந்தா நானே உன்னை கொலை செஞ்சிடுவேன். சீ நாயே, வையடா போன. அவன் துண்டிப்பதற்குள் அவனை துண்டித்து விட்ட மிதிலாவின் கண்கள் தந்தையை கண்ணீருடன் நோக்கியது. அப்பா, அப்பா, என்ன மன்னிச்சிடுங்கப்பா. நீங்க சொன்னது சரிதானப்பா. நான் தான் ஏமாற பார்த்தேன் அப்பா. இனி எனக்கு அவனும் வேண்டாம், இந்த போனும் வேண்டாம் அப்பா. எனக்கு படிப்பு தான் முக்கியம் அப்பா. நான் இனி படிப்பேன் அப்பா. தந்தையின் கையில் அலைபேசியை கொடுத்து விட்டு தந்தையை கட்டி கொண்டு அழ ஆரம்பித்திருந்தாள் மிதிலா. அவளின் காதலை எதிர்த்து அவளை சாகவோ ஓடவோ விடாமல் அவளிற்கு எது காதல் என்பதை புரிய வைத்து அவளை திருத்திய மகிழ்வில் ஆனந்த கண்ணீருடன் மிதிலாவின் முதுகை ஆறுதலாக தட்டி கொடுத்தான் மதன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.